அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். கருப்பு தினத்தை நாம் அனுசரிக்கின்ற வேளையிலே எதற்காக கருப்பு தினம் என்ற கேள்வி பலருக்கு எழலாம். இதை அனைத்து கிறிஸ்தவ மக்களும் சேர்ந்து கடைபிடிக்கின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த நாளிலே 1950ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10ஆம் நாள் அப்போதிருந்த ஜனாதிபதி மாண்புமிகு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஜனாதிபதி ஆணை 13 ஆதரித்து கையொப்பமிட்டார். அதில் இந்து சமயத்தை தழுவிய தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே இருப்பதாக கருதப்பட்டு அவர்களுக்கு மட்டுமே இடஒதுக்கீட்டு சலுகைகள் வழங்கப்பட்டன. மற்ற தாழ்த்தப்பட்ட மக்கள், மற்ற சமயத்தை தழுவியவர்கள் அதிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அவர்கள் இடஒதுக்கீட்டுக்கான சலுகைகளை பெற முடியாது என்ற சூழ்நிலை உருவாகியது. இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது. அரசியல் சாசன சட்டம் கூறும் சமத்துவத்திற்கும் சமயத்தின் அடிப்படையிலே வேறுபாடு இருக்கக்கூடாது என்ற நோக்கத்திற்கும் கொள்கைக்கும் எதிரானது. இதை கருத்தில் கொண்டு 1956ஆம் ஆண்டு பெரும் போராட்டத்தை சீக்கியர்கள் எடுத்தபோது அவர்கள் அந்த எஸ்சி பட்டியலிலே சேர்க்கப்பட்டார்கள். 1990இலே பௌத்தத்தை தழுவிய தாழ்த்தப்பட்ட மக்கள் சேர்க்கப்பட்டார்கள். நமது சகோதரர்கள் சேர்க்கப்பட்டது நமக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியை தருகின்றது. ஆனால் தாழ்த்தப்பட்டோராக இருக்கின்ற கிறிஸ்தவ மக்கள், இஸ்லாமிய மக்கள் மற்றுமானவர்கள் இந்த பட்டியலிலே இடம்பெறாதது அரசியல் சாசன சட்டம் கூறுகின்ற சமய சார்பற்ற தன்மைக்கு எதிராக இருக்கின்றது. எனவே இதற்கு எதிராக 1984 உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அப்பொழுது அந்த வழக்கின் தீர்ப்பானது கிறித்தவத்தை தழுவிய தாழ்த்தப்பட்ட மக்கள் சமூக பொருளாதார கல்வி நிலைகளிலே மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் நிரூபிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன் பிறகு 2004 பிரசாந்த் பூஷன், சாந்தி பூஷன் மிகவும் புகழ்வாய்ந்த இந்த வழக்கறிஞர்கள் திருவாளர் பிராங்க்லின் சீசர் அவர்களுடைய முயற்சியில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கின் அடிப்படையில் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் என்ற ஒரு குழு அமைக்கப்பட்டு 2005ஆம் ஆண்டு அப்பொழுது UPA அரசாங்கம் மன்மோகன் அவர்களுடைய தலைமையிலே இருந்தது. அந்த ரங்கநாத் மிஸ்ரா அறிக்கையானது சிறப்பாக ஒரு முடிவை தந்தது. தலித் கிறிஸ்தவர்களையும் தலித் இஸ்லாமியர்களையும் மற்ற மதத்தவரையும் வேறுபடுத்தி பார்க்கின்ற இந்த பத்தி 3 ஜனாதிபதி ஆணை அதை நீக்கி எல்லா தாழ்த்தப்பட்ட மக்களும் சமயங்களை கடந்து எல்லோருமே சமூக பொருளாதார கல்வியிலே பின்தங்கி இருக்கின்றார்கள். எனவே அனைவருக்குமாக இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதை ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் முன்மொழிந்தது. அந்த அடிப்படையிலே மீண்டுமாக நேஷனல் கமிஷன் ஃபார் மைனாரிட்டிஸ், மத்திய சிறுபான்மையினர் நல ஆணையம் டெல்லி பல்கலைக்கழகத்திலே புகழ்வாய்ந்த பேராசிரியர் சதீஷ் பாண்டே தலைமையில் தலித் கிறிஸ்தவர்கள், தலித் இஸ்லாமியர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை ஆய்வுக்கு உட்படுத்தி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்களும் தலித் இஸ்லாமியர்கள், தலித் கிறிஸ்தவர்களுடைய நிலையை நன்கு எடுத்துரைத்து சட்டப்பூர்வமாகவும் சமூக ஆய்வின் அடிப்படையிலும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்தார்கள். 2009, 2010 ஆண்டு இவைகளெல்லாம் பரிந்துரைக்கப்பட்டு இன்று ஏறக்குறைய 15 ஆண்டுகள் வழக்கு தொடரப்பட்டு ஏறக்குறைய 20 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 60 ஆண்டுகளாக, ஏன் 70க்கு மேலான ஆண்டுகளாக இந்த போராட்டம் தலித் கிறிஸ்தவர்களால்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தேவராஜ், ஓரியூர், சிவகங்கை மறை மாவட்டம். தமிழக திருச்சபை ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட தலித் கிறிஸ்தவ மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை வழங்குவதற்கான முன்முயற்சிகளை எடுக்கின்றது. தமிழக ஆயர் பேரவை, துறவற பேரவை மற்றும் அகில இந்திய அளவிலான அகில இந்திய ஆயர் பேரவை தொடர் முயற்சிகளை கடந்த 30 ஆண்டுகளாக எடுத்து வருகின்றது. ஆனால் இந்திய அரசு தலித் கிறிஸ்தவ மக்களுக்கு SC பட்டியலில் வழங்க வேண்டிய அடிப்படை உரிமைகளை, ஜனநாயக கடமைகளை மறுப்பது வருத்தமளிக்கின்றது. எனவே வருடா வருடம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி நாங்கள் கொண்டாடுகின்ற அந்த மனித சங்கிலி வெறும் மனித சங்கிலியாக அமையாமல் மனித உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய வகையில் SC பட்டியலில் சேர்த்து தலித் கிறிஸ்தவர்களும் அடிப்படை மனித உரிமைகளை பெற்றவர்களாக இந்திய சுதந்திர நாட்டில் சுதந்திர காற்றை சுவாசிக்க அடிப்படை வசதிகளை இந்திய குடியரசுத் தலைவரும் பாரத பிரதமரும் தமிழக முதல்வரும் முன்னெடுக்க வேண்டும். அரசியல் சட்ட அடிப்படை உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும். இது அடிப்படை உரிமை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்திய அரசில், இந்திய ஜனநாயகத்தில் நாங்கள் வாழ்வதற்கான அடிப்படை உரிமைகளை தலித் கிறிஸ்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அன்பானவர்களே, இன்றைய நாள் இந்திய வரலாற்றில், இந்திய திருநாட்டில் தலித் கிறிஸ்தவர்கள் பெற்ற தாயால் உதாசீனப்படுத்தப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் வாழுகின்ற மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இது மாபெரும் இழப்பாக இருக்கிறது. நம்முடைய இந்திய திருநாட்டில் சட்டம் அனைவருக்கும் சமநீதி கொடுக்கிறது. சுதந்திரம் பெற்ற பிற்பாடு கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று கேட்டபொழுது நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் அப்பொழுது கிறிஸ்துவத்திலிருந்து உயர்சாதி மனிதர்கள் சென்று எங்கள் கிறித்தவத்தில் எந்த வேறுபாடும் இல்லை, நாங்கள் அத்தனை பேரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி அந்த கொடுக்க இருந்த அந்த மாபெரும் வாய்ப்பை நாம் இழந்துவிட்டோம். அதற்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக அந்த நம்முடைய இந்திய நாட்டு சட்டத்தில், அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றம் கொண்டு வந்து அந்த சட்டம் இந்த நாளில் இயற்றப்பட்ட நாள். எனவே அந்த பகுதியை நீக்க வேண்டும். அதை நீக்கி நம்முடைய இந்து மத தலித் மக்களும் அவர்கள் பெறுகின்ற உரிமையை இந்த தலித் கிறிஸ்தவர்களும் பெற வேண்டும். அவர்களும் தங்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய வேண்டும். அதற்கான முன்னேற்பாடுகளை நாம் எடுக்க வேண்டும். இந்த நாளில் அன்பு சகோதர சகோதரிகளே, இது இந்திய திருநாட்டிற்கு ஒரு மிக பெரும் கரும்புள்ளியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் மாற்ற வேண்டும். இதை நாம் மாற்றி காட்ட வேண்டும். ஏதோ ஒரு நாள் ஒன்று கூடுவோம் என்று இல்லாமல் இதற்கான ஆயத்த பணிகளை எப்பொழுதே இருந்தே நமக்கு பல பெரும் தலைவர்கள், தியாகிகள், நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ தியாகிகள், தலித் கிறிஸ்தவ தியாகிகள் பலர் முன்வந்து உழைத்திருக்கிறார்கள், உயிர் துறந்திருக்கிறார்கள். அரசாங்கத்தால் அரசாங்கத்தால் அவர்கள் தூக்கி எறியப்பட்டு இருக்கிறார்கள். எனவே இந்த நாளில் நாம் இந்திய நாட்டு மக்கள், நாம் அயல்நாட்டு மக்கள் அல்ல, நாம் ஆதிகுடிகள், திராவிட மக்கள். எனவே நமக்கு முழு உரிமையும் இருக்கிறது. எனவே இந்த நாளில் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உரிமையை பெறும் வரை, பெற்று நாம் பயனடையும் வரை போராட வேண்டும், போராடி கொண்டு இருக்க வேண்டும். இந்த இந்திய அரசாங்கம், சிறப்பாக இந்த ஒன்றிய அரசாங்கம் நம்முடைய குரலை கேட்க வேண்டும். நம்முடைய குரலை கேட்பதற்காக இன்று நமக்காக குரல் கொடுக்க தயாராக இருக்கின்ற நம்முடைய எதிர்க்கட்சி பாராளுமன்ற தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த ஒரு கோரிக்கையை வைப்போம். அதன் மூலம் எங்களுக்கு விடுதலை பெற்று தாருங்கள், இது உங்களால் முடியும். உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கின்ற பொழுது இந்த மானிட சமுதாயமே ஒரு புத்தெழுச்சி பெற்றதாக உணர்கிறது. எனவே நம்முடைய பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை வைத்து எங்களுக்கு தலித் கிறிஸ்தவர்களுக்கு எங்களுக்கான இந்த இடஒதுக்கீட்டை பெற்றுத்தரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வருகின்ற ஆகஸ்ட் 10ஆம் தேதி தலித் கிறிஸ்தவர்களின் கருப்பு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த வேளையில் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றிய தலித் கிறிஸ்தவர்களின் சமூக பொருளாதார வாழ்வியல் பிரச்சனைகளை பல ஆண்டுகளாக இந்த மக்கள் அனுபவித்து வருகிறார்கள். தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. அது தொடர்பாகவும் ஒன்றிய அரசின் செயல்பாடுகள் கவலைத்தக்கதாக இருக்கிறது. இந்த வேளையில் அரசாங்கம் தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும். அவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கு பல வகையில் திட்டங்களை வகுத்து அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். புதிய திட்டங்களில் அவர்கள் தலித் கிறிஸ்தவர்களின் கல்வி மேம்பாட்டுக்கான பல உதவித்தொகைகளை வழங்கி அவர்களின் சமூக பொருளாதார வாழ்க்கைக்கு அவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி தலித் கிறிஸ்தவர்களின் மற்றும் அனைத்து கிறிஸ்தவர்களின் துக்க நாளாக நாம் அதை அனுசரித்து அதை ஒரு போராட்டமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி தான் அப்பொழுது இருந்த ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இந்துக்கள் தவிர வேறு யாரும் எஸ்சி பட்டியலில் இடம்பெற முடியாது என்ற ஆணையில் கையெழுத்திட்டார். எனவே அந்த நாளை துக்க நாளாக அனுசரித்து அதை நாம் போராட்டமாக அறிவிக்கின்றோம். இந்திய நாடு மதசார்பற்ற நாடு, யாரும் எந்த மதத்தையும் கடைபிடிக்கலாம் என்று சட்டம் சொல்லுகின்ற பொழுது அதற்கு எதிராக இந்த சட்டம், இந்த ஆணை இருப்பதால் அந்த ஆணையை ரத்து செய்ய வேண்டும் என்று ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் சொல்லப்பட்டது போல அந்த ஆணை ரத்து செய்து தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக இது நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இது ஒரு விழாவாக அல்லது சடங்காக நடத்தப்படுகிறதா என்று கேட்டால் இல்லை. ஏனென்றால் என்று இந்த உரிமை கொடுக்கப்படுகிறதோ அதுவரை போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஒருவேளை நாம் ஓய்ந்து போய்விட்டால் இவர்கள் கேட்கின்ற இந்த கோரிக்கையில் நியாயமில்லை, அதனால் தான் நிறுத்திவிட்டார்கள் என்று சொல்லுவார்கள். மாறாக இந்த உரிமை கிடைக்கின்ற வரை இந்த போராட்டம் தொடர வேண்டும். ஆனால் 10ஆம் தேதியோடு இந்த போராட்டம் நிறுத்திவிடக்கூடாது. மாறாக ஒவ்வொரு முறையும் பல்வேறு வகைகளிலே அரசியல் கட்சிகளை சந்தித்து நமக்கு தேவையான இந்த நீதியை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எனவே நமது மாநில அரசு தீர்மானத்தை நிறைவேற்றி தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே போல மத்திய அரசு இந்த கோரிக்கையில் உள்ள நியாயத்தை பார்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு பதில் கொடுக்க வேண்டும். நாம் இப்பொழுது ஆளுகின்ற இந்த கட்சியானது ஒருவேளை கொடுக்க முடியாது என்றால் கூட அவர்கள் கொடுக்க முடியாது என்றாவது பதில் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நம் பக்கம் நியாயம் இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் அதற்கான சரியான தீர்ப்பை நமக்கு வழங்கும் என்ற நம்பிக்கையை நாம் கேட்கின்றோம். எனவே இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கான எஸ்சி பட்டியல் உரிமை கிடைக்கின்ற வரை நமது போராட்டத்தை நாம் தொடர்ந்து கொண்டிருப்போம். அதற்காக அனைவரும் இணைவோம். நன்றி, வணக்கம்.